AR murugadoss இந்திய திரைப்பட இயக்குனர், திரைக்கதை ஆசிரியர், திரைப்பட தயாரிப்பாளர் ஆவார். தமிழ், தெலுங்கு, இந்தி மொழி திரைப்படங்களை இயக்கி வருகிறார். தீனா திரைப்படத்தின் மூலமாக இயக்குநராக அறிமுகமாகி பின்னர் ரமணா, கஜினி, துப்பாக்கி உள்ளிட்ட திரைப்படங்களை இயக்கியுள்ளார். இவர் இயற்பெயர் அருணாச்சலம் முருகானந்தம். இவர் பிறப்பு 25 செப்டம்பர் 1977. இவர் பிறந்த இடம் கள்ளக்குறிச்சி, தமிழ்நாடு. இவர் செய்யும் தொழில் திரைப்பட இயக்குனர், திரைக்கதை ஆசிரியர், திரைப்பட தயாரிப்பாளர். இவர் மனைவி பெயர் ரம்யா. முருகதாஸ் இயற்பெயர் முருகானந்தம். இவர் கள்ளக்குறிச்சியில் பிறந்தார். தனது மேற்படிப்பை திருச்சி பிஷப் ஹீபர் கல்லூரியில் இளங்கலை பட்டம் படித்து பெற்றார். அவர் தனது கல்லூரி பருவத்திலே தமிழ் திரைத்துறையின் மீது ஆர்வம் ஆசையும் கொண்டிருந்தார். அந்த ஆர்வத்தின் வெளிப்படையாக கல்லூரி காலத்தில் கலை நிகழ்ச்சிகள் பங்கேற்பது, மேடை நாடகங்களில் நடிப்பது, பிரபலமான நடிகர்களைப் போல் குரல் மாற்றி பேசுவது போன்ற பல திறமைகளை வெளிப்படுத்தியுள்ளார். மேலும் அதற்கு முந்தைய சிறிய வயதான பள்ளி பருவத்திலே சிறுகதைகள், நாவல்கள் எழுதுவதில் ஆர்வமாக இருந்துள்ளார். இதை அவரது நண்பர்கள் ஊக்கப்படுத்திய தனது திரையுலக வாழ்க்கையை எழுத்தாளர் கலைமணியிடம் உதவியாளராக ஆரம்பித்தார். அதனைத் தொடர்ந்து பூச்சுடவா என்ற தமிழ் படத்தில் நடித்துள்ளார். எஸ்.ஜே. சூர்யாவிடம் வாலி, குஷி போன்ற படங்களில் உதவி இயக்குநராகவும் பணியாற்றியுள்ளார். இவரது திரைப்பட வாழ்க்கை இவரது ரமணா திரைப்படம் நடிகர் விஜயகாந்தின் முக்கிய திரைப்படமாக அமைந்ததுடன் அதன் புரட்சிகரமான கருத்துகளும் பெரிதும் பாராட்டப்பட்டது. ரமணா திரைப்படம் தெலுங்கில் தாகூர் என்ற பெயரில் சிரஞ்சீவி நடிக்க மீண்டும் திரைப்படமாக்கப்பட்டது. இவர் இயக்கிய படங்கள் பல படங்களில் சில படங்கள் 2001 தீனா, 2002 ரமணா, 2005 கஜினி, 2006 ஸ்டாலின், 2008 கஜினி, 2011 ஏழாம் அறிவு.